மீனம் ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம், அதாவது டிசம்பர் 1 முதல் 7 வரை எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு சின்ன முன்னோட்டம் பார்க்கலாம். பாருங்க, இந்த வாரம் முழுக்கவே உங்களுடைய எமோஷன்ஸ், கிரியேட்டிவிட்டி, ஏன் ஆன்மீகத்துல கூட ஒரு கவனம் இருக்கும். சில முக்கியமான கிரக மாற்றங்கள் நடக்குது. அது உங்க வேலை, பர்சனல் லைஃப் ரெண்டுலயுமே சில தாக்கங்களை ஏற்படுத்தும். முதல்ல உங்க தொழில் மற்றும் பண விஷயத்தை எடுத்துக்கலாம். வாரத்தோட ஆரம்பமே திட்டமிடலுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமா டிசம்பர் 5, 6 தேதிகள்ல குரு சந்திர சஞ்சாரத்தால நீங்க பேசுறது, எழுதுறது இதிலெல்லாம் வெற்றி தான். உங்க மேனேஜர் கிட்ட இருந்து பாராட்டு கூட கிடைக்கலாம். அப்புறம் டிசம்பர் 4 பௌர்ணமி அன்னைக்கு பண வரவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு போனஸ் இல்லைன்னா இன்சென்டிவ் எதிர்பார்க்கலாம். ஆனா ஒரு சின்ன எச்சரிக்கை, 7ஆம் தேதி பெரிய செலவுகள் வரலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. சரி, ரெண்டாவதா உறவுகள் மற்றும் குடும்பம். சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு உங்க நட்பு வட்டாரத்துல இருந்தே ஒரு புது காதல் உறவு உருவாக வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. ஏற்கனவே உறவுல இருக்கீங்களா? சூப்பர். பழைய தப்பான புரிதல்கள் எல்லாம் சரியாகிடும். வீட்ல அமைதி நிலவும். குழந்தைங்க சம்பந்தமா நல்ல செய்திகளும் வரலாம். கடைசியா உங்க நலன் பத்தி பார்க்கலாம். இந்த வாரம் மன அமைதிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. டென்ஷனை குறைச்சுக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நாள் எது தெரியுமா? டிசம்பர் 4, அந்த பௌர்ணமி நாள் தான். அன்னைக்கு செய்யற முயற்சிகள்ல வெற்றி நிச்சயம். ஒரு சின்ன பரிகாரம் வேணும்னா புதன்கிழமை அன்னைக்கு பச்சை நிற ஆடை அணிஞ்சு ஓம் புதாய நமான்னு 21 முறை சொன்னீங்கன்னா மனசுக்கு ரொம்ப நல்லது. சுருக்கமா சொல்லணும்னா இந்த வாரம் தொழில்ல வெற்றி, உறவுகள்ல இணக்கம், அப்புறம் மனத்தெளிவு, இது எல்லாத்தையும் சமமா கொண்டு போறதுதான் முக்கியம்.